தென்னிந்தியாவின் முதல் முறையாக மணப்பெண்ணுக்கான அழகு மிளிரும் தங்கநகை கண்காட்சியை கோவையில் வேகா ஜுவல்லரி நடத்துகிறது. காலத்தால் அழியாத கலைநயமிக்க நவீன கம்பீரமான நகைக்காட்சி 2025 நவம்பர் 1 மற்றும் 2 ஆகிய தேதிகளில் கோவை அவினாசி சாலையில் உள்ள தி ரெசிடென்சி டவர் ஹோட்டலில் நடக்கிறது. நேர்த்தி, கைவினை, பாரம்பரிய கலைநயத்திற்கு பெயர் பெற்ற வேகா ஜுவல்லரி கோவையில் நவம்பர் 1, 2 ஆகிய தேதிகளில் தென்னிந்தியாவின் முன்பு எப்போதும் நடக்காத மணப்பெண் அழகு மிளிரும் நகை கண்காட்சியை நடத்துகிறது. வேகா ஜுவல்லரி 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நேர்த்தியான வளமையான தொகுப்புகளை கொண்ட நகைகளை தேர்வு செய்து காட்சிப்படுத்தியுள்ளது. நுண்ணிய போல்கி தொகுப்புகள், மணப்பெண் வைர நகைகள், குந்தன் கலை திறன்கள், கோயில் தங்க நகைகள், குறைந்த அளவிலான பாரம்பரிய படைப்புகள் கண்காட்சிக்கு என வடிவமைக்கப்பட்டுள்ளன. துவக்க விழா நிகழ்விற்கு கௌரவ விருந்தினராக கோவை எமரால்டு குழுமத்தின் நிறுவனர் கே. ஸ்ரீனிவாசன், ஹிந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் TRK Saraswati, திருப்பூரில் சிறந்த தொழில் முனைவோராகவும் ஜவுளி மற்றும் வடிவமைப்பில் சிறந்தவராகவும் திகழும் டேப்ஸ் நிறுவனத்தின் பிரதிநிதி JV Shalini உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.